எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செஞ்சுட்டு வரோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு, தமிழ் மாதத்தில் சொல்லணும்னா மார்கழி இருபத்தி ஒன்பதாவது நாள். இந்நாள் பார்த்தீங்கன்னா மார்கழி மாத பௌர்ணமி மற்றும் போகி மற்றும் ஆருத்ரா தரிசன நன்னாள். இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் சேர்ந்து வருகிறது. ஸோ இந்த நாளில் நீங்கள் நான் சொல்கிற விஷயத்தை செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் குலதெய்வம் உங்கள் வீடு தேடி வரும், உங்களுக்கு தேவையானவற்றை கொடுக்கும், நிச்சயமாக கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வத்தின் அருள் அனைவருக்கும் வேண்டும். குலதெய்வத்தின் அருள் ஒருவருக்கு இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அவர்கள் எத்தனை தெய்வத்தை வணங்கினாலும், எத்தனை யாகங்களை செய்தாலும், எத்தனை பூஜைகளை செய்தாலும் அது பலன் கொடுக்காது. எவர் ஒருவர் குலதெய்வத்தை சிரத்தையோடு வணங்கி குலதெய்வத்தினுடைய வழிபாட்டை முறையாக செய்து குலதெய்வத்தை வீட்டிற்குள் அழைத்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்குத்தான் தொட்டதெல்லாம் துலங்கும். பல இடங்களில் கேட்பாங்க, எங்கள் குடும்பத்தில் குறை இருக்குன்னு சொல்லுவாங்க. சில குடும்பங்கள்லாம் பார்த்தோம்னா குறையுள்ள குடும்பமாகவே இருக்கும், ஏதாவது ஒரு குறை அங்கே இருந்துகிட்டே இருக்கும். அது ஏன் அப்படின்னு ஆராயும் பொழுது குலதெய்வ சாபம் இருக்கும், முன்னோர்கள் சாபம் இருக்கும். ஆக்சுவலாக முன்னோர் சாபம் குலதெய்வ சாபம் ரெண்டுமே ஒன்று தான். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் தான் நம்மளுடைய குலதெய்வம். ஸோ அவர்களினுடைய சாபம் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்மளால் வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய முடியாது. ஒரு மேல்நிலைக்கு போனாலும் கூட ஏதேனும் ஒரு வகையில் நம்மளை ஏதோ ஒரு சக்தி அமுக்கி அமுக்கி கீழே உட்கார வைக்கிறது மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துரும். எனவே குலதெய்வ சாபம் இல்லாமல் பார்த்து கொள்ளணும். குலதெய்வத்தை கண்டிப்பாக வணங்குற மாதிரி பார்த்துக்கணும். குலதெய்வத்தை எப்பெல்லாம் வணங்கலாம்? வணங்குவதற்கு நேரம் காலம் இல்லை, எப்பனாலும் வணங்கலாம். இருந்தாலும் திதிகளிலே மிக முக்கியமான திதி என்று சொல்லக்கூடிய பௌர்ணமி திதியில் குலதெய்வத்தை மறக்காமல் வணங்க வேண்டும். அருகில கோயில் இருக்கு அப்படின்னு சொன்னால் பௌர்ணமி நாளில் போயிட்டு விளக்கு போட்டு சுவாமியை வணங்கிட்டு வரணும். தூரமாக கோயில் இருக்கு அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு பௌர்ணமியாவது, ஏதோ ஒரு பௌர்ணமியாவது போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடணும். இந்த பௌர்ணமி, இந்த மார்கழி மாத பௌர்ணமி, ஆருத்ரா தரிசனம், போகி ஆகியவை இணைந்து வருது. ப்ளஸ் ஆருத்ரா தரிசனம்ங்கிறது சிவனுக்குரிய ஒரு திருநாள், சிவனுக்குரிய கிழமையா திங்கக்கிழமை வரும். ஸோ இந்த போகி, இந்த ஆருத்ரா தரிசனம் இது எல்லாமே திங்கக்கிழமையே வருது, இந்த பௌர்ணமியெல்லாம். ஸோ இது மாதிரி ஒரு நாள் கிடைப்பது ரொம்ப கஷ்டம். எனவே இந்த நாளில் தவறாமல் நீங்கள் போயிட்டு சுவாமியை வணங்கிட்டு வந்துருங்க. உங்களோட குலதெய்வம் எங்கே இருந்தாலும் சரி அங்கே போயிட்டு கும்பிட்டு வந்துருங்க. நிச்சயமாக உங்களுக்கு குலதெய்வம் அருளினை கொடுக்கும். ரெண்டு நெய் தீபமோ அல்லது ரெண்டு நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வைத்து சுவாமியை வணங்கிட்டு வாங்க. அந்த கோயிலில் இருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்துட்டு வாங்க. அந்த கோயிலிருந்து மண்ணை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அன்று மாலை ஆறு மணிக்கு மேலே, இன்னைக்கு தான் பௌர்ணமினா இன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே அந்த கோயிலிருந்து எடுத்து வந்தீங்களா மண், அந்த மண்ணை ஒரு சிவப்பு துணியில, ஏன்னா சிவப்புங்கிறது வசிய நிறம், சிவப்பு துணியில நம்ம போடும்போது தான் குலதெய்வம் வசியமாகி வீட்டுக்குள்ள வரும். ஸோ அந்த சிவப்பு துணியில அந்த குலதெய்வ கோயிலேருந்து எடுத்துட்டு வந்த மண்ணை போடுங்க. கறிக்கட்டை, வீட்டில் வந்து அடுப்பு எரிப்போம் இல்லையா, அதில் கறிக்கட்டை அப்படின்ட்டு வருது இல்லையா, அந்த கறிக்கட்டை ஒரு துண்டு ரெண்டு துண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் ஒரு அஞ்சு ரூபாய் காசு அல்லது ஒரு ரூபாய் காசு, ஒரு ரெண்டு மூணு காசு போட்டுக்கோங்க. எண்ணிக்கை அப்பெல்லாம் எத்தனை ரூபா தான் போடணும் அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஒரு அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா போட்டுட்டு மூட்டையாக கட்டிக்கணும். இப்படி நீங்கள் மூட்டையாக கட்டி இதை வீட்டு வாசலில் கட்டி தொங்க விட வேண்டும். இதை வந்து மார்கழி பௌர்ணமி திருநாள் மாலை ஆறு மணிக்கு மேலே செய்யுங்க. ஏழரை மணிக்குள்ளார செஞ்சு முடிச்சிருங்க. இப்படி கட்டி தொங்க விட்டுட்டு நீங்கள் வந்து குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கணும். குலதெய்வமே, நீங்கள் எங்கள் வீட்டிற்கு வாருங்கள், எங்களுக்கு அருள் கொடுங்கள் அப்படின்னுட்டு மனசார உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லியே வேண்டிக்கோங்க வேண்டிக்கோங்க. டெய்லி அந்த அந்த மூட்டைக்கு, இப்போ நீங்கள் கட்டி தொங்க விட்டீங்க இல்லையா, அந்த மூட்டைக்கு கற்பூர ஆராத்தி காட்டி வழிபாடு செய்யணும். டெய்லி நீங்கள் டெய்லி சுவாமி கும்பிடும்போது அதுக்கு ஒரு ஊதுபத்தி, அதுக்கு ஒரு கற்பூரம் காட்டி கும்பிடுங்க. இது கட்டி தொங்க விட்டதுன்னு சொன்னால் குலதெய்வத்தை இதை ஈர்க்கிற சக்தியாக அமையும். உங்கள் குலதெய்வம் எங்கே இருந்தாலும் சரி, எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் மீது எவ்வளவு கோபத்தில் இருந்தாலும் சரி, குலதெய்வம் உங்களை நாடி வரும். சில பேர் குலதெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்காத மாதிரி செஞ்சு கூட வச்சிருவாங்க. அந்த கட்டும் உடையும். சில பேர் வந்து சொல்லுவாங்க, எங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் கிடைக்காத மாதிரி எங்கள் குலதெய்வத்தோட அருளையும் சக்தியையும் கட்டி போட்டாங்கம்மாங்க.
அப்படி இருப்பவர்கள் இதை மாட்டி வச்சாங்கன்னு சொன்னால் அந்த குலதெய்வ கட்டு உடையும், குலதெய்வம் உங்களுக்கு அருள் கொடுக்க உங்களை தேடி ஓடோடி வரும். இதை நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. இது எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு நாங்கள் மாற்றணும், ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் மாற்றணும் அப்படின்னு சொன்னால் இந்த மூட்டையை எடுத்து தண்ணியில் விட்டுடுங்க. ஆற்று தண்ணியோ கிணத்து தண்ணியோ கடலோ எங்கேயோ தண்ணியில் விட்டுட்டு புதுசாக நீங்கள் வாங்கி செஞ்சு வைக்கலாம். ஆறு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் இதை மாற்றணுங்கிறது கூட இல்லை, இது வந்து நித்தியமாக இருக்கலாம். மாற்றணும்னு விரும்பினா சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் மாற்றிக்கலாம். இது வந்து குலதெய்வத்தை நிச்சயம் உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வர செய்யும். அன்னைக்கு செஞ்சோம்னா, பௌர்ணமியில் செஞ்சோம்னா, முக்கியமாக அந்த மார்கழி பௌர்ணமி நாளில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டினுடைய நிலைவாயில் படிதான் குலதெய்வம் வாசம் செய்யும் இடம். பல பேருக்கு அதை அது தெரியறதில்ல. என்ன பண்ணுறாங்க, நிலவாசல் படியிலேயே உட்காடுறாங்க. நிலைவாசல் படியை சுத்தமாகவே வச்சுக்கிறது இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் ஏன்னு கேட்பேன், ஏங்க நிலைவாயில் படி இந்த கோலத்தில் இருக்குது, அதை கொஞ்சம் தண்ணி விட்டு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு ரெண்டு பக்கமும் விளக்கு வச்சு இல்லைன்னா பூ வச்சு கும்பிடுங்க அப்படிமா. அவங்க கேட்பாங்க, சாமியை கும்பிட்டா ஆகுங்க, நிலவாயில் படியை எதுக்குங்க கும்பிட சொல்றீங்க அப்படிம்பாங்க. உங்கள் குலதெய்வம் எங்க இருக்கும் தெரியுமா? உங்கள் நிலவாயில் படியில தான் இருக்கும். நீங்க கும்பிட்ற க கடவுள்கள் யாவும் உங்கள் பூஜை அறையில் இருப்பாங்க. ஆனா உங்கள் குலதெய்வம் உங்களுடைய வீட்டை நின்று காவல் காக்கும். உங்க வாசல்ல நின்று அந்த தெய்வம் உங்கள் வீட்டை காவல் காக்கும். ஸோ உங்க குலதெய்வம் வந்து இருக்கிற இடம் நிலைவாயில் படி, நிலைவாசல். ஸோ அந்த நிலைவாசலை நாம காலால மிதிப்பதும் தவறு, அதை அசுத்தமாக வைப்பதும் தவறு. அதை சுத்தமாக பவித்திரமாக வச்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக குலதெய்வத்தின் அருள் மேலும் கிடைக்கும். ஸோ அந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த வரக்கூடிய பௌர்ணமி நாளன்று செய்து நீங்கள் நிறைந்த பலனினை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.